திண்டுக்கல் விவசாயி யூடியூப் நேயர்களுக்கு வணக்கங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 17 ஏக்கரால ஒரு property வந்து நம்ம விற்பனைக்கு கொண்டு வந்திருக்கோங்க. இது எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் குஜிலியம்பாறை தாலுகாவில் லொக்கேட் ஆயிருக்குங்க. ப்ராப்பராக மலை அடிவாரத்துலேயே இந்த property லொக்கேட் ஆயிருக்குங்க. வீடியோ தொடர்ச்சியாக பாருங்கள், கண்டிப்பாக ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கும்னு நான் நம்புகிறேங்க. மெயின் ரோட்ல இருந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு கட் ரோடு ஃபேஸுங்க. கட் ரோடு ஃபேஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மண் ரோடு ஃபேஸு கரெக்டாக வந்து உங்களுக்கு மெயின் ரோட் பைபாஸ்லேருந்து உங்களுக்கு ஒரு 6 கிலோமீட்டரில் வந்துடுதுங்க. மண் ரோடு பார்த்தீங்கன்னா உள்ளே வராது, 20 அடி தடங்க. தடம் வந்து உங்களுக்கு வீடியோவில் பார்க்குற மாதிரி தான் இருக்கும். உள்ளே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஃபென்சிங் பண்ணியிருக்காங்க. 17 ஏக்கராக்குமே ஃபென்சிங் பண்ணியிருக்காங்க. மண் அருமையான மண்ணுங்க. ஒரு பாறைன்னு வந்து இந்த நிலத்துல பார்க்கவே முடியாதுங்க. அந்த மாதிரி ஒரு மண்ணுங்க. நிலமும் அமைப்பு அப்படி. மலை அடிவாரன்றதாங்க பேர். மண்ணெல்லாம் பார்த்தீங்கன்னா சூளைக்கு, சேம்பர் வைக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே வந்து யூஸ் பண்ணுற மாதிரி மண்ணுங்க. சுற்றி பார்த்தீங்கன்னா தெரியும், கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் கம்பி வேலி வந்துடுதுங்க. நல்லா பார்த்தீங்கன்னா மலை அடிவாரத்தில் அந்த இயற்கை சூழலில் இருக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல property ங்க இது. இதில் பார்த்தீங்கன்னா 2 போர் வந்துடுதுங்க. 2 போர் பண்ணியிருக்காங்க. 2 போர் வந்துடுது. சர்வீஸ் எதுவுமே கிடையாதுங்க. பனைமரமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 100 பனைமரம் இருக்குங்க. கிட்டத்தட்ட ஒரு 70,000 ரூபாய்க்கு பனைமரமே குத்தகைக்கு விட்டுருக்காங்க. இதுக்கு எல்லாம் சேர்த்து இவங்க கோட் பண்ணுற ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஏக்கரா வந்து ஒரு 16 லட்ச ரூபா சொல்கிறாங்க. நேரடியாக வந்து பேசுனோம்னா அனுசரித்து பேசிக்கலாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.